தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம், பக்கம் ஐம்பத்தி ஒன்பது. ராஜ்யத்தை பற்றின உவமைகள். விலைமதிப்பற்ற முத்து, ராஜாவின் குமாரனுடைய கல்யாணம், தாலந்துகள் பற்றின உவமை. இயேசுவின் உவமைகள் குறிப்பாக ராஜ்யத்துடன் தொடர்புடையவையாக இருக்கின்றன. அவைகளில் சில யூதர் எவ்வாறு ராஜ்யத்தின் சுதந்திரராக இருக்க தவறினார்கள், புறஜாதிகள் எவ்வாறு அதில் பங்கடைந்தனர் என்பதை காட்டுகின்றன. மற்றவைகளோ ராஜ்யத்தின் மகிமைக்கான ஆயத்தத்தின் ஒரு பகுதியாக இந்த யுகத்தின் போது ராஜ்யத்திற்குரிய வகுப்பார் படும் பாடுகளை காட்டுவதாக இருக்கின்றன. பரலோக ராஜ்யம், பரலோக வகுப்பார் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் பல நூற்றாண்டுகளாக அதன் மீது வலுக்கட்டாயமாக ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். ராஜாவின் குமாரன் பற்றின உவமையானது யூதரே மேசியாவோடு அவருடைய ராஜ்யத்தில் உடன் சுதந்திரராகும்படியான வாய்ப்பை முதலில் பெற்றிருந்தனர் என்பதை காட்டுகின்றது. அதன் பிறகு புறஜாதியார் இந்த அழைப்பை பெற்றனர். மேசியாவின் ராஜ்யத்திற்கென்று பதினெட்டு நூற்றாண்டுகளாக தயாரி தயாராகி வரும் இவர்களில் ஞானிகளும் கல்விமான்களும் அநேகர் இல்லை. பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கல்யாண வஸ்திரம் பற்றின உவமையில் அது கிறிஸ்துவின் புண்ணியத்தின் வழியாக விசுவாசத்தினால் உண்டாகும் தேவனுடனான உறவை அடையாளப்படுத்துகின்றது. அந்த வஸ்திரத்தை அணியாமல் தவிர்த்தவர்கள் மணவாட்டி வகுப்பாரில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். இது தங்களுடைய பாவ நிவாரணத்திற்காக செலுத்தப்பட்ட கிறிஸ்துவின் பலியின் புண்ணியங்களை நிராகரிப்பவர்களின் நிலைமையை என்னவாகும் என்பதை முன்னுரைக்கின்றது. இதன் மூலமாக தற்கால சத்தியத்தின் வெளிச்சத்திலிருந்து அவர்கள் இந்த உலகத்தினுடைய புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். நாளடைவில் ராஜ்யத்தை அவர்கள் இழந்து விட்டதை அழுகையும் பற்கடிப்புமான வருத்தத்தோடு உணருவார்கள். விலை மதிப்பற்ற முத்து பற்றின உவமையானது ராஜ்யத்தின் மதிப்பிட முடியாத உயர்வை, அதற்குண்டான விலைக்கு அது தகுதி உடையது, அதாவது நமக்குண்டான எல்லாவற்றையும் கொடுக்கும் அளவிற்கு மதிப்புள்ளது என்பதை விளக்குகின்றது. கோதுமை வயல் எனும் ராஜ்யத்தை பற்றின உவமையானது இந்த யுகத்தின் திருச்சபையை குறிக்கின்றது. தப்பறைகள் எனும் களைகளால் கிட்டத்தட்ட நெருக்கப்பட்டாலும் கூட முடிவில் முதிர்ச்சியடைந்து பரலோகம் எனும் களஞ்சியத்தில் சேகரிக்கப்படுகின்ற கோதுமை மணிகள் மேசியா ராஜ்யம் எனும் புதிய நாளில் நீதியின் சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம்.
தாலந்துகள் பற்றின உவமையானது தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட இயேசுவின் ஒவ்வொரு சீஷனும் எவ்வாறு தன்னுடைய சொந்த தாலந்துகளுக்கு பொறுப்பாளராக இருக்கிறார் என்பதையும், அவருடைய உண்மைத்தன்மையின்படியே ராஜ்யத்தில் அவருடைய பங்கும் இருக்கும் என்பதையும் குறிக்கின்றது. தற்காலத்தில் உள்ள சில தாலந்துகளை பயன்படுத்துவதில் காண்பிக்கப்படும் உண்மைத்தன்மையானது அடுத்த யுகத்தில் உலகை ஆசீர்வதிப்பதற்கான மாபெரும் வாய்ப்புகளை கொண்டு வரும். அநேகத்தின் மேல் உன்னை அதிபதியாக வைப்பேன். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். ஆமேன்.